கட்டண ரசீதை பார்க்கும் போதே ஷாக் அடிக்குது. மூன்றாண்டு ஆட்சியிலே மூன்று முறை மின் கட்டண உயர்வு. ஆடத் தெரியாதோருக்கு அரங்கம் எதற்கு? ஆடத் தெரியாதோருக்கு அரங்கம் எதற்கு? அம்மா உணவகத்தை முடக்காதே. போக்கிடு போக்கிடு. குடிநீர் பற்றாக்குறையை போக்கிடு. ஆணையிட்ட 500 குடியிருப்புகளுக்கான குடிநீர் இணைப்பினை ரத்து செய், ரத்து செய். குடிநீர் இணைப்பு இல்லாதவர்களுக்கும் குடிநீர் கட்டணத்தை உயர்த்தியதை ரத்து செய், ரத்து செய். முடக்காதே, முடக்காதே. செம்பாக்கத்தில் சுத்திகரிக்கப்பட்டு வழங்கும் குடிநீர் நிலையங்களை முடக்காதே, முடக்காதே. நிறுத்தாதே, நிறுத்தாதே. மினி சிண்டெக்ஸ் டேங்க் நாள்தோறும் வழங்கப்பட்டு வந்த குடிநீரை நிறுத்தாதே, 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 நிறுத்தாதே. மினி சிண்டெக்ஸ் டேங்க் மூலம் நாள்தோறும் வழங்கப்பட்டு வந்த குடிநீரை நிறுத்தாதே, நிறுத்தாதே. பராமரித்திடு, பராமரித்திடு. செம்பாக்கத்தில் பூங்காக்களை நன்கு பராமரித்திடு, பராமரித்திடு. துவக்கிடு, துவக்கிடு. பாதாள சாக்கடை திட்டத்தினை போராட்டம் இது போராட்டம். கஞ்சா போதையில் இருந்தும் போதைப் பொருட்கள் மயக்கத்தில் இருந்தும் இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம்.